வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, கஸ்டமர் வந்து நம்ம கேஸ் அடுப்பு கொண்டு வந்துருக்காரு. அது வந்து ஒரு சுவிட்ச் வந்து நல்லா ஃப்ரீயா இருக்கு திருகிறதுக்கு வந்து, இன்னொரு சுவிட்ச் வந்து ரொம்ப டைட்டா இருக்கு, ஃபுல்லா திருகவே முடியல, ரொம்ப டைட்டா இருக்குன்னு நம்மகிட்ட கொண்டு வந்திருக்காரு. நீங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்கணும்னு கொண்டு வந்திருக்காரு. இது சிம்பிளான மெத்தட். நம்ம வீட்டுல இருந்து நம்ம அந்த சுவிட்ச் வந்து ரொம்ப டைட்டா இருந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி ஃப்ரீ பண்றதா நம்ம பார்க்க போறோம். வாங்க மக்களே, அதுக்கு நம்ம தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு தான். டெஸ்டரும் கிரீஸ் இருந்தாலுமே போதும். இதை வந்து நம்ம சுவிட்ச் வந்து நம்ம ஃப்ரீ ஆக்கிடலாம். ஃப்ரீ ஆக்கி நம்ம லூஸா திருகிக்கலாம். ரொம்ப டைட்டா இருக்கு இந்த சுவிட்ச் வந்து ரொம்ப திருகிக்க டைட்டா இருக்கு. அதனால சுவிட்ச் வந்து உடஞ்சு போயிடும். ஒரு சுவிட்ச் ரெண்டு சுவிட்ச்ல உடஞ்சு போயிடும். அப்புறம் சுவிட்ச் வாங்கி மாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு சிம்பிளான மெத்தடு நம்ம சொல்ல போறோம். வாங்க மக்களே பார்க்கலாம், வீடியோக்குள்ள போவோம். சிலிண்டர்ல ரெகுலேட்டர் இருக்கும். ரெகுலேட்டர் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நம்ம இது பண்ணணும். இப்போ வந்து அந்த சுவிட்ச் இருக்கு பாத்தீங்களா, இந்த சுவிட்ச் இருக்குமா, இது வந்து சென்டரா வைங்க, நேரா வச்சிருங்க. அடுப்பு நல்லா எரிய சென்டரா வச்சுட்டு ஒரு பின்னாடி திருப்பிக்கோங்க. பின்னாடி எடுத்துட்டீங்கன்னா, இப்படி பின்னாடி எடுத்துட்டீங்கன்னா ஒரு வால்வு இருக்கும். இந்த வால்வு இருக்கு பாத்தீங்களா, இந்த வால்வு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வால்வு வந்து ஒரு சின்ன வந்து பின்னு மாதிரி இருக்கும். உனக்குள்ள ஸ்க்ரூவை வச்சு கலட்டுற மாதிரி இருக்கும், டெஸ்டர் வச்சு கலட்டுற மாதிரி இருக்கும். இதை அப்படி மூவ் பண்ணீங்கன்னா ஜூம்ல காட்டுறேன் வாங்க. அந்த ஸ்க்ரூ வந்து நம்ம டெஸ்டர் வச்சு கலட்டணும் ஃபுல்லா. இந்த ஸ்க்ரூ கழட்டிட்டோம். நம்ம வந்து இந்த ஸ்க்ரூ கழட்டிட்டோம். ஸ்க்ரூ கலத்தினதுக்கு அப்புறம் இப்போ ஸ்க்ரூ கலத்தினதுக்கு அப்புறம் இது வந்து அப்படியே நம்ம வந்துடும். இந்த இது வந்து அப்படியே வந்துடும். சுவிட்சு கையில நமக்கு வந்துடும். அதுக்குள்ள வந்து ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். அதுக்குள்ள வந்து ஒரு வால்வு இருக்கும், ஒரு ரொட்டேஷன் வால்வு ஒன்று இருக்கும். அந்த வால்வை நம்ம வந்து எடுத்துடணும். இந்த வால்வு எடுத்துட்டோம். இந்த வால்வுல வந்து நமக்கு கிரீஸ் இல்லாதனாலதான் நமக்கு வந்து ரொம்ப டைட்டா போகும். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அதாவது நம்ம அடுப்பு வந்து யூஸ் பண்ணாம போட்டாலுமே அந்த கிரீஸ் எல்லாம் ட்ரை ஆயிரும். அதனால நமக்கு வந்து நமக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலுமே கிரீஸ் ஃபுல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இது ஃபுல்லா பாருங்க, கிரீஸே எதுவுமே இல்லை, ஃபுல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது வந்து கிரீஸ் அப்ளை பண்ண போறோம். இந்த ஹோல்ஸ் தெரியும் பாத்தீங்களா, அந்த ஹோல்ஸ்ல எதுவும் உள்ள கிரீஸ் இருந்தாலும் லைட்டா எடுத்து விட்டுருங்க. இந்த ஓட்டையில வந்து நம்ம ஹோல்ஸ் வந்து கிரீஸ் வைக்கணும், வைக்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. சைட்ல சுத்தி தான் வைக்கணும், இதுக்குள்ள வைக்கக்கூடாது. இதுல என்னதான் எங்க வீட்டுல இருக்கு, தேங்காய் எண்ணெய் தான் இருக்கு ஊத்தலாம்னு கேட்டீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஊத்தவே கூடாது. தேங்காய் எண்ணெய் ஏன் ஊத்தக்கூடாதுன்னா சீக்கிரம் ட்ரை ஆயிரும். தேங்காய் எண்ணெய் வந்து சீக்கிரம் ட்ரை ஆயிரும். அதனால நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. கூடிய சீக்கிரம் சீக்கிரமா 4 நாள் 5 நாள்ல நமக்கு ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் டைட் ஆயிரும், சுவிட்ச் வந்து டைட் ஆயிரும். இது வந்து கிரீஸ் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உழைக்கும், ஒரு 2-3 வருஷத்துக்கு நல்லா தான் உழைக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால நீங்க கிரீஸ் வைங்க, இதை கழட்டிட்டு ஃபுல்லாமே கிரீஸே வச்சிருங்க. இதை நம்ம கிரீஸ் வைப்போம். எனி ஒன் கிரீஸ், எந்த கிரீஸ்னாலும் பரவாயில்ல, எந்த கிரீஸ்னாலும் வைங்க. அப்படி அதே கிரீஸ் தான் வேணும்னா கேஸ் அடுப்பு கிரீஸ்ன்னு தனியா வைக்குது. அது வந்து பெரிய டப்பால இருக்கும், அது தேவையில்லை. நார்மல் கிரீஸா வச்சுக்கலாம், இது தேவையில்லை.
லைட்டா லைட்டா வைக்கிறீங்க. லைட்டா அங்கங்க கொஞ்சோண்டு தான், ரொம்பலாம் வைக்கக்கூடாது. ஃபுல்லா வச்சுட்டீங்கன்னா அப்புறம் திருறப்ப அந்த ஹோல்ஸே அடைச்சிரும். ஃபுல்லாமே உங்களுக்கு கிரீஸே போய் அந்த ஹோல்ஸே அடைச்சிரும். அப்புறம் அதான் அப்புறம் மறுபடியும் எடுக்கணும். லைட்டா மட்டும் வச்சுக்கோங்க. நார்மலா வச்சுட்டீங்கனாலே போதுமானது. இப்படி நார்மலா அப்படியே லைட்டா லைட்டா கையில எடுத்துட்டு அப்படி 10 மணி நேரம் தொட்டு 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 அந்த ஹோல்ஸுக்குள்ள போகாம ஹோல்ஸை பத்தி சுத்திடுங்க. அந்த ஹோல்ஸ்ல அடப்பு இருந்தாலும் எடுத்துருங்க. லைட்டா அந்த ஹோல்ஸ்ல அடப்பு இருந்தாலும் எடுத்து விட்டுருங்க. ஓகேங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், சிம்ல வச்சு ஆஃப் ஆகிறதுன்னு. இதுவும் அதுவும் அதே ப்ராசஸ் தான். இது வந்து சிம்ல வச்சு அந்த சின்ன ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் சிம்ல வச்சு. இப்போ நம்ம வந்து கிரீஸ் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ எப்படி மாட்டுறதுன்னு பாத்துருவோம். இப்போ அடுப்பு எடுத்தோம். இப்போ வந்து அந்த ஹோல், இந்த வால் வந்து கட்டிங் இருக்கு பாத்தீங்களா, கட் பண்ணி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கீழே வர மாதிரி, அடுப்புக்கு வந்து கீழே வர மாதிரி போடணும். இது வந்து கட்டிங் வந்து அந்த கட்டிங் வந்து கீழே இருக்க மாதிரி போடணும். அப்படின்னா தான் நம்ம மாட்டுறப்ப கரெக்டா வரும். அந்த கட்டிங் கீழே இருக்க மாதிரி மாட்டிட்டு இந்த வால்வு மோட போட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்கு, இந்த ஸ்ப்ரிங்கு போடணும். அதுக்கப்புறம் அந்த சுவிட்ச் ஆன் எப்படி இருக்குமோ ஆன் பண்ற மாதிரி உள்ள போடணும். இந்த சுவிட்சிலுமே 2 ஹோல்ஸ் இருக்கும், பாத்துக்கோங்க. மரம் எங்கிட்ட இருக்குன்னு பாத்துக்கோங்க. மரம் உள்ள பக்கம் கரெக்டா ஆன்லயே போடுங்க. இப்படி ஆன்லயே போட்டு நல்லா அமைக்கிக்கோங்க, அமைக்கி பிடிச்சுக்கோங்க. இப்படி நல்லா பிடிச்சிட்டு நம்ம ஒரு ஸ்க்ரூ கழட்டணும் பாத்தீங்கன்னா, உள்ள இருந்து ஒரு ஸ்க்ரூ கழட்டணும். அந்த ஸ்க்ரூ எடுத்து உள்ள டைட் வச்சிருங்க. கரெக்டா அதை பார்த்து மாட்டிக்கங்க. முதல் கையில வச்சு 2 மாதிரி ஏத்திருங்க. ஏத்துனதுக்கு அப்புறம் டெஸ்டர் வச்சு நல்லா டைட் வச்சிருங்க. நல்லா ஃபுல் டைட் வச்சிருங்க. ஃபுல் டைட் வச்சுட்டு இப்போ ஆன் பண்ணி பாருங்க. ஃபுல் டைட் வச்சுட்டு அந்த பக்கமும் இதே மாதிரி செக் பண்ணிருங்க. சுவிட்ச் லூஸ் ஆகாலும் பரவாயில்ல, டைட் மட்டும் சரியா இருக்கான்னு செக் பண்ணுங்க. இல்லாட்டி ஒரு வீட்டுல சுவிட்ச் வந்து தனியா புடிங்கி விழுந்துரும். அந்த ஸ்க்ரூ வந்து கலந்து விழுந்துச்சா சுவிட்ச் வந்து தனியா விழுந்துருது. அதனால அதையும் டைட் வச்சுக்கோங்க. ரெண்டையுமே டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு இப்ப திரும்பி பாருங்க, நல்லா ஃப்ரீயா மூவ்மெண்ட் ஆகும். நல்லா ஜம்முன்னு ஃப்ரீயா இருக்கு, சூப்பரா இருக்கு. அவ்வளவுதான் மக்களே. இதை மட்டும் செஞ்சு உங்க வீட்லயும் இந்த சுவிட்ச் வந்து ரொம்ப டைட்டா இல்லாம நார்மலா லூஸா வச்சுக்கோங்க. இதனால நம்ம சுவிட்ச் தான் உடையும். ரொம்ப டைட்டா இருந்துச்சுன்னா நம்ம சுவிட்ச் தான் உடையும். இது மாதிரி வச்சுக்கோங்க மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சா நம்ம வீடியோ Kadaikutty Thambi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு பெல் பட்டனும் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ அடுத்தடுத்து போற வீடியோ ஃபுல்லா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம கேஸ் அடுப்பு பத்தி வீடியோ ஃபுல்லா 2-3 வீடியோ போட்டிருக்கோம். அதை வேணா பாத்துக்கோங்க மக்களே. நன்றி மக்களே, வணக்கம் மக்களே.